பொதுவா வேலையில இருக்கும் போது விபத்து ஏற்பட்டா நிறுவனம் இழப்பீடு கொடுக்கும். ஆனா வேலையில இருந்து வீட்டுக்கு போகும் போதோ வீட்ல இருந்து வேலைக்கு வரும் போதோ விபத்து ஏற்பட்டா பெரும்பாலும் நிறுவனங்கள் இழப்பீடு கொடுக்கறது கிடையாது. இந்த நிலையில இப்போ வேலைக்கு சென்று திரும்பும் போது ஏற்படக்கூடிய விபத்துகளுக்கும் ஊழியர்களுக்கு மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு பணியாளர் இழப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றின் கீழ் இழப்பீடு வழங்க உரிமை உண்டுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. சர்க்கரை ஆலை காவலாளி வேலைக்கு செல்லும் வழியில இறந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கு. வேலைக்கு செல்லும் போதோ அல்லது வேலையிலிருந்து வீட்டுக்கு திரும்பும் போதோ விபத்து ஏற்பட்டு உங்களுக்கு காயமடைஞ்சா மருத்துவருடைய கட்டணம் மற்றும் மருந்துகள் உட்பட சிகிச்சைக்கான அனைத்து செலவையும் அவருடைய முதலாளி தான் செலுத்தணும்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. வேலையில இருக்கும் போது மட்டும் இல்ல, நீங்க வேலைக்கு போறதுக்காக பயணிக்கக்கூடிய நேரமும் வேலையின் ஒரு பகுதியா தான் கருதப்படுதுன்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அதனால இனிமே விபத்துகள்ல பாதிக்கப்படக்கூடிய ஊழியர்களுக்கு முதலாளிகள் அல்லது காப்பீட்டு நிறுவனங்கள் இழப்பீடு வழங்கணும். பணியாளர்கள் அலுவலகத்திற்கு பயணிக்கும் போது அல்லது அலுவலகத்தில இருந்து வீட்டுக்கு திரும்பும் போது விபத்து ஏற்பட்டா கூட இந்த இழப்பீடை பெற முடியும். ஆனா விபத்து நடந்த உடனே முதல்ல முதலாளிக்கு தகவல் தெரிவிக்கணும். விபத்துக்கான ஆதாரங்கள், மருத்துவ அறிக்கை இழப்பீடு பெற தேவைன்னு அந்த உத்தரவுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொழிலாளர்கள் உரிமைகளை பாதுகாக்கும் முக்கியமான தீர்ப்பாகவும் பார்க்கப்படுது.